வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபினான்ஷியல் பிளானிங் பற்றி பேசினாலே கண்டிப்பாக Asset allocation இருக்கணும். ஈக்விட்டியில் இவ்வளோ எக்ஸ்போஷர் வச்சுக்கோங்க, கோல்டில் இவ்வளோ எக்ஸ்போஷர் வச்சுக்கோங்க, டெட்டில் இவ்வளோ எக்ஸ்போஷர் வச்சுக்கோங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸோ இன்னைக்கு மார்க்கெட் பற்றின அவேர்னஸ் எல்லாருக்குமே வந்துட்டு எல்லாருமே ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாதான் நமக்கு அதிக ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த காலகட்டத்தில், ஏன்னா முன்னாடி இருந்தவங்களோட மைண்ட் செட்டை விட இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸோட மைண்ட் செட் கம்ப்ளீட்டாக மாறிடுச்சு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் கூட நம்ம அதே Asset allocation தான் ஃபாலோ பண்ணணுமா, இல்லை இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அதை சேஞ்ச் பண்ண வேண்டியிருக்கா சார்?
ட்ரெடிஷ்னலாக வந்து நமக்கு வந்து ஈக்விட்டி இருக்குது, debt like fixed instruments FD or debt அப்படிங்கிற மாதிரி இருந்தது, கொஞ்சம் கோல்டு அந்த மாதிரி இருந்தது. பட் வந்து கால சூழ்நிலை வந்து சேஞ்ச் ஆகிட்டே இருக்கிறதுனால, இப்போ ஜியோ பொலிட்டிக்கல் இஷ்யூஸ்லாமும் இருக்கிறதுனால நம்ம வந்து கொஞ்சம் மாறுதல், அவ்வளோதான். கொஞ்சம் எவால்வ் ஆக போகிறோம், அவ்வளோதானே தவிர பட் பேசிக் ஃபவுண்டேஷன் அதுவே தான் இருக்கும். கொஞ்சம் வந்து நம்ம மாறுதல் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து நம்ம நிறைய அசெட் கிளாஸஸ் இருக்குது. ஏன்னா இப்போ திடீர்னு சில சமயங்களில் வந்து யூஸ்வலாக வந்து ஈக்விட்டி டெட்டுக்கு வந்து ஒரு இன்வெர்ஸ்லி இதுவாக இருக்கும். ஈக்விட்டி ஏறும்போது டெட்டு குறையும். பட் 2022லாம் பார்த்தீங்கன்னாக்க ரெண்டுமே வந்து குறையிற சுச்சுவேஷன்லாம் இருந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்சம் வந்து மாடிஃபை பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒரு 80% நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் யூஸ்வல் ப்ரொப்போர்ஷனாக நம்ம வந்து நம்ம அந்த 60% ஈக்விட்டி 40 டெட் அப்படிங்கிற மாதிரி நம்ம இருந்தாலும், நம்ம வந்து இந்த கால சூழ்நிலையினால் நம்ம வந்து வேறு பல அசெட் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து ரியல் எஸ்டேட் இன்வெஸ்ட்மெண்ட் ட்ரஸ்ட், ஏன்னா வந்து ரியல் எஸ்டேட்டில் பெரிய அமௌண்ட்டு போட முடியாது. ஆர் வந்து இன்டர்நேஷ்னல் ஃபண்டு லைக் குளோபலி வந்து because இப்போ இன்றைக்கி யூஎஸ் வந்து இந்த மாதிரி டேரிஃப் இந்த மாதிரி பல சுச்சுவேஷன்ஸ் இருக்கிறதுனால உலகம் முழுக்க உள்ள பங்கு சந்தையிலையும் வந்து நம்ம முதலீடு பண்ணுற மாதிரியான அசெட் கிளாஸஸ் யூஸ் பண்ணலாம். லைக் அந்த மாதிரி வந்து கொஞ்சம் வந்து கிரிப்டோ அந்த மாதிரி புது புது அசெட் கிளாஸஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதை வந்து லைட்டாக வந்து நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி மாடிஃபை பண்ணிக்கிறோம். கோல்டு அப்படின்ட்டு இப்போ இன்றைக்கி வந்து ஏற்றம் இருக்குது, சில்வர் இன்றைக்கி இருக்குன்னாக்க அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி ஒரு 80% வந்து ஸ்டேபிளாக வச்சுட்டு ஒரு 20% வந்து சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டோம்னா ஒரு டாக்டிக்கலாக வந்து நம்ம ஓரளவுக்கு நம்மளால் நல்லா மேனேஜ் பண்ண முடியும்.
ஓகே ஓகே, கோல்டு பற்றி சொன்னீங்க, நம்ம அதை லேட்டராக டிஸ்கஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி ஈக்விட்டி ரீசெண்ட் டைமில் ஒரு பெரிய பூம் கிடச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். எல்லாருக்குமே ஈக்விட்டியை பற்றி தெரியுது. ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணுறதுனால என்னென்ன ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கும் அப்படிங்கிறதையும் நிறைய பேர் இப்போ புரிஞ்சுக்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணாதான் மற்ற அசட் கிளாஸை விட எனக்கு நிறைய ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு மொத்த பணத்தையும் இல்லை மொத்த அலோகேஷன்ஸையும் ஈக்விட்டிக்கே அதிகமாக கொடுக்குறத நம்ம ஒரு ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு எடுத்துக்கலாமா, இல்லை இது கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடன்ஸ் தானா?
ஆமாம், கண்டிப்பாக ஓவர் கான்ஃபிடென்ஸ் தான். ஏன்னா வந்து இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த 2020 கோவிட் டயத்தில் தான் வந்து இதில் வந்து நம்ம வந்து இறங்குனாங்க. நிறைய பேர் வந்து அதில் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இதில் இந்த ஜேர்னியை வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. பட் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய வீழ்ச்சி நமக்கு ஏற்றம் தான். அதுக்கப்புறம் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் இருந்தது தவிர ஒரு பெரிய இறக்கமாக இது வரைக்கும் நமக்கு நடந்ததே கிடையாது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா like small cap, mid cap இதெல்லாம் வந்து பயங்கரமாக ஒரு 20%, 30% அந்த மாதிரியான ரிட்டர்ன்ஸ்லாம் கொடுத்துட்டு இருந்தது. ஸோ அதனால் வந்து ஓகே, இப்போ வந்து வந்தவங்க எல்லாருமே புதுசாக வந்தவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஓகே, அப் ஆகிட்டே இருக்குது, ரிட்டர்ன்ஸ் ஹையாகவே ஆகிட்டே இருக்குது, எதுக்கு நம்ம வந்து டெட்டில் போடணும் ஆர் வந்து மற்ற இன்ஸ்ட்ருமெண்ட்டில் போடணும் அப்படிங்கிற வந்து நோக்கத்தில் வந்து போயிட்டுருக்காங்க. அதனால் என்ன ஆகும்னாக்கா வேல்யூவேஷன் வந்து ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுனாக்கா நம்ம வந்து மார்ஜின் ஆஃப் சேஃப்டி வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால் வந்து அந்த மாதிரி வந்து நம்ம எடுக்கக்கூடாது. நம்ம யூஸ்வலாக அந்த Asset allocation வந்து இங்கே ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். என்ன தான் வந்து இப்போ திடீர்னு கோல்டு வந்து ஏறுது ஆர் ஈக்விட்டி வந்து ஏற்றத்தில் இருக்குன்னா நம்ம எல்லாத்துலேயும் கொண்டு போய் அதில் வந்து மூழ்கக்கூடாது. நமக்கு வந்து இம்பார்ட்டண்ட் வந்து என்னென்னா எந்த ஸ்டாக்கு எந்த மியூச்சுவல் ஃபண்டுங்கிறத விட Asset allocation ரொம்ப முக்கியம். நம்ம வந்து டைவர்சிஃபைடாக பலதரப்பட்ட அசெட்டில் வந்து நம்ம வந்து டைவர்சிஃபை பண்ணி நம்ம சீராக வச்சுருக்கோமா அப்படிங்கிறது தான் வந்து நமக்கு வந்து ஒரு சீரான இது தரும். இந்த மாதிரி வந்து ஓவர் கான்ஃபிடென்ஸில் வந்து பண்ணிகிட்டே இருந்தோம்னாக்க திடீர்னு வந்து ஒரு 30-40% சரிவு ஒரு காரணத்துக்காக வரும்போது அவங்க வந்து அவங்களுடைய ஒரு கான்ஃபிடென்ஸ் வந்து கண்டிப்பாக போயிடும். ஸோ அதனால் அவங்க வந்து டைவர்சிஃபைடாக ஒரு பேலன்ஸ்டாக வந்து Asset allocation இருக்கிறது நல்லது.
நீங்கள் சொன்ன மாதிரி கோவிட்ல மார்க்கெட் பயங்கரமாக வீழ்ச்சி அடைஞ்சுது. இப்போ இருக்கிற காலகட்டம் எடுத்துக்கிட்டோம்னா தங்கம் வந்து ஒரு அப் ட்ரெண்டில் போய்கிட்டே இருக்குது. புதுசு புதுசாக ஒவ்வொரு நாளும் நியூ ஹையை ரீச் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு அசெட் கிளாஸுமே ஒரு டைமில் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், ஒரு டைமில் அண்டர் பெர்ஃபார்ம் பண்ணும். என்னோட பர்ஃபெக்டான Asset allocation mix வந்து இப்படி தான் இருக்கணும் அப்படிங்கிறத நான் எப்படி டிசைட் பண்ணணும்?
ஸோ அதுதான் வந்து நம்ம என்ன பண்ணலான்னாக்க இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வந்து நான் 80% வந்து நம்ம ஒரு ஸ்டாண்டர்ட் Asset allocation நம்ம சொல்லுவோம், ரைட்? லைக் வந்து நமக்கு ஸ்டாண்டர்டாக வந்து ஈக்விட்டி, டெட்டு, நம்ம அந்த ஏஜ் சார்ந்து சில இது சொல்லுவோம், ரைட்? அந்த மாதிரி வந்து ஒரு ஃபவுண்டேஷ்னலாக வந்து நம்ம வச்சுக்கலாம், ரைட்? லைக் ஒரு கோல்டில் வந்து 10%, ரியல் எஸ்டேட்டில் வந்து ஒரு 10%, ரிமைனிங் உள்ள 80%-ஐ வந்து நம்ம டெட்டில் வந்து ஒரு 30%-ஓ ஒரு ஈக்விட்டியில் 50%ங்கிற மாதிரி நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக வச்சுக்கலாம், வச்சுக்கிறோன்னு வச்சுக்கலாம். அது வந்து நம்ம அந்த ஒரு 80%ஆன ஸ்ப்ளிட் அப். ரிமைனிங் 20%-ஐ வந்து நம்ம என்ன பண்ணலான்னாக்கா இந்த மாதிரி ஒரு டாக்டிக்கலாக வச்சுக்கலாம். ஓகே, கோல்டு வந்து இப்போ ஏற்ற சுச்சுவேஷன் இருக்குது, சில்வர் ஏற்ற மாதிரி இருக்குது, ஏறுற மாதிரி இருக்குங்கிற சுச்சுவேஷனில் வந்து ஓகே இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து ஏறுது, அந்த ஒரு 20%-ஐ வந்து எய்தர் நமக்கு வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருந்ததுன்னா நம்ம ஒரு இந்த மேக்ரோ கண்டிஷன்ஸ் வந்து தெரியுதுங்கிற பட்சத்தில் வந்து நம்ம அந்த கண்டிஷன்ஸை பார்த்து ஓகே இது வந்து நல்லா போகிற சுச்சுவேஷனில் அந்த கொஞ்சம் அலோகேஷனை வந்து நம்ம அந்தந்த டிஃப்ரெண்ட் அசட் கிளாஸஸில் போடலாம். அதே இது வந்து நமக்கு தெரியலன்னா அந்த 20%-ஐ வந்து ஒரு டைனமிக் Asset allocation சார்ந்த முதலீடோ இல்லை மல்டி அசெட் சார்ந்த முதலீடோ பண்ணோன்னாக்க, அதை வந்து ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து அந்த ஒர்க்கை வந்து அவங்க பண்ணுவாங்க. அவங்க வந்து எந்தெந்த அசெட் கிளாஸ் வந்து எப்பப்போ உயருதுங்கிறத வந்து அவங்க கண்காணிச்சுட்டே இருக்கிறதுனால, அந்த கொஞ்சம் அந்த டாக்டிக்கலாக சொல்கிறோம்ல, லைக் ஒரு சீரான ஒரு 80% நமக்கு ஓடுது டெட் ஈக்விட்டி அது போகுது. ரிமைனிங் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு டாக்டிக்கலாக வந்து நம்ம ஏற்ற இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பண்ணோன்னாக்க கொஞ்சம் நமக்கு ஒரு பெட்டரான ரிட்டர்ன்ஸ் நமக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ நீங்கள் சொல்கிற இந்த Asset allocation mix அப்படிங்கிறது என்னோட ஏஜோ இல்லை நான் என்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கனோ அது தகுந்த மாதிரி ஒரு ஒருத்தருக்கும் மாறிக்கிட்டே இருக்குமா, இல்லைனா நம்ம அதை எப்படி டிசைன் பண்ணணும் சார்?
ஸோ கண்டிப்பாக வந்து மாறுபடும், ரைட்? இப்போ வந்து ஒரு ஷார்ட் டேர்ம் கோல் ஒரு மீடியம் டேர்ம் கோல் இருக்கும்போது நம்மளோட Asset allocation வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ வந்து நமக்கு டைமே இருக்காது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு 3 இயர் 5 இயர் கோல் தானே அப்படின்னாக்க நம்ம வந்து நிறையா வந்து டெட் வச்சுக்குவோம், கொஞ்சம் தான் வந்து நம்ம ஈக்விட்டி வச்சுக்குவோம், வெரி லிட்டில் 10 to 20% தான், ரைட்? வேறஸ் இப்போ லாங் டேர்முங்கும்போது நம்ம சொல்கிற இது ஒர்க் அவுட் ஆகும். லாங் டேர்ம் 5, 6, 7 வருஷத்துக்கு மேலே உள்ள கோல்ஸுக்கெல்லாம் வந்து நம்ம இப்போ சொன்ன அந்த 80% வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் அசெட் அலோகேஷன்லையும், இந்த 20% வந்து இந்த tactical asset allocation like real estate investment trust, இந்த மாதிரி வந்து இப்போது இந்த கோல்டில் வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணுறது, இன்ஃப்ளேஷனுக்கு தகுந்த மாதிரி டெட்டை மாற்றுறது, இந்த மாதிரி வந்து ஆர் இந்த மல்டி அசெட் அலோகேஷன், இதெல்லாம் வந்து நம்ம இந்த லாங் டேர்ம் கோல்ஸுக்கு வந்து நம்ம வந்து பண்ணலாம். வேற மற்ற கோல்ஸ்க்கு வந்து ஷார்ட் அண்ட் மீடியம் டேர்முக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிகிட்டு இருக்க முடியாது.
பொதுவாகவே நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டாக இருக்கலாம், இல்லைனா ஒரு ஃபினான்ஸ் சார்ந்த டெசிஷனாக இருக்கலாம், நிறைய பேர் கொஞ்சம் எமோஷ்னலாக தான் இதை எடுப்பாங்க. உதாரணத்துக்கு இப்போ கோல்டோட விலை ரொம்ப ஜாஸ்தியாகிட்டே இருக்குது அப்படின்னா இதை நான் மிஸ் பண்ணால் இன்னும் அதிகமாயிரும், ஸோ உடனே என்னோட இருக்கிற எல்லா பணத்தையும் எடுத்துகிட்டு போய் நான் தங்கம் வாங்குறேன் அப்படின்னு யோசிக்கலாம். ஈக்விட்டியும் அதே மாதிரி மேலே போகும்போது நான் அதில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு யோசிப்பாங்க. ஸோ இப்படி எமோஷனல் டெசிஷன்ஸில் நம்ம இருக்கும்போது கரெக்டான Asset allocation மிக்ஸை நம்ம எப்படி மெயின்டைன் பண்ண முடியும் சார்?
சரி, நிறைய பேர் அதுதான் லைக் நிறைய பேர் விஷயம் தெரிஞ்சிருந்தாலும் என்னாகும், இது பிஹேவியரல் சயின்ஸும்பாங்க. லைக் வந்து அந்த நேரத்தில் வந்து அவங்களுடைய பிஹேவியர் வந்து என்ன ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரியான மாற்றங்கள் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம வந்து ரிஸ்க் டாலரன்ஸ்னு சொல்கிறோம், ரைட்? லைக் அது வந்து நம்ம ரிஸ்க் எடுத்தாலும் வந்து நம்ம எப்படி வந்து இந்த மாதிரியான ஹியூமன் பிஹேவியர் ஒர்க் ஆகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி மாறும். அதனால வந்து நம்ம இந்த மாதிரி வந்து திடீர்னு இது ஒரு ஏறுது, இந்த அசெட் கிளாஸஸ் ஏறுது அப்படின்னா ஈக்விட்டியோ கோல்டுனா எல்லாத்தையும் வந்து அதுலேயே வந்து நம்ம வந்து பாயக்கூடாது. நமக்கு ஒரு ஸ்டாண்டர்டாக வந்து நம்ம டிஃபைன் பண்ணுற மாதிரி நமக்கு வந்து நம்ம எழுதிக்கணும். நம்ம வந்து என்ன பண்ணிக்கணும்னா இன்வெஸ்ட்மெண்ட்டு நம்மளுடைய பிளான் என்ன அப்படிங்கிறத வந்து நம்ம கிளியராக எழுதிக்கணும், ரைட்? இதுதான் நம்ம வந்து இந்தந்த கோலுக்கு இப்படி தான் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுவோம். மீடியம் டேர்ம் ஷார்ட் டேர்ம் கோல்னாக்க இவ்வளோ பர்சன்ட் ஈக்விட்டி, இவ்வளோ பர்சன்ட் டெட்டு. லாங் டேர்ம் கோல்னாக்க இவ்வளோ பர்சன்ட் ஈக்விட்டி வச்சுக்குவோம், இவ்வளோ பர்சன்ட் டெட்டு அப்படிங்கிறது வந்து ஒரு பாலிசி மாதிரி, ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பாலிசின்னு ஒன்று வந்து ஒரு க்ரியேட் பண்ணி எழுதி வச்சுக்கணும், ரைட்? ஸோ அதுக்கு தகுந்த மாதிரியான அசெட் அலோகேஷனை நம்ம வந்து டிஃபைன் பண்ணிடணும். தென் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம அணுகிக்கிட்டே இருக்கணும். ஒன்லி திங் is நம்ம வந்து பேலன்ஸ் பண்ணணும். அப்பப்போ வந்து நம்ம வந்து ஈக்விட்டியில் வந்து ஹையர் ஆகிடுச்சு, கோல்டில் வந்து ஹையர் ஆகிடுச்சு அப்படிங்கும்போது ஒரு 5% அதிகமாகிடுச்சு அப்படின்னாக்க, ஆர் வந்து எவ்ரி இயர் வந்து ஒரு ரீபேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து ரீபேலன்ஸ் பண்ணி ஆல்டர்னேட் அசெட்ஸில் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கிட்டோம்னாக்க, நமக்கு வந்து அது வந்து சீராக வந்து இந்த மாதிரி வந்து மேனேஜ் பண்ணோன்னாக்க நம்ம எஃபிஷியண்ட்டாக வந்து பேலன்ஸ்டாகவே நம்மளுடைய Asset allocation இருக்கும். சீரான ரிட்டர்ன்ஸ் வந்து இருந்துகிட்டே இருக்கும். நம்ம வந்து இது ஏறுது இது இறங்குதுங்கிற வந்து ஒரு பெரிய ஒரு வரி இல்லாமல், நம்ம மண்டையை போட்டுட்டு அதில் வந்து குழப்பிக்கிட்டு இல்லாமல் அழகாக வந்து நம்மளால் வந்து மேனேஜ் பண்ண முடியும். அதுக்கு வந்து இந்த Asset allocation and வந்து நம்மளுடைய இந்த பிளான் என்னங்கிறது வந்து இருந்ததுனாக்க நல்லா செயல்பட முடியும்.
ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி நான் ஒரு பாலிசி போட்டு அதில் ஸ்டிக் ஆன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கிறதையும் மிஸ் பண்ணிடுவேன்ல சார். உதாரணத்துக்கு ஒரு டைமில் வந்து ஈக்விட்டி நல்லா டவுன் ட்ரெண்டில் வருது. நான் என்னோட டிசிஷனில் வந்து 50% தான் ஈக்விட்டி கொடுக்க போகிறேன், 30% கோல்டுக்கு கொடுக்க போகிறேன் அப்படின்னு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் ஈக்விட்டி நல்லா இறங்கும் போது நான் அந்த கோல்டில் இருக்கிற பணத்தை எடுத்து ஈக்விட்டியில் போடுறது ஒரு நல்ல டெசிஷனாக தானே இருக்கும். அதை நான் மிஸ் அவுட் பண்ணிடுவேனா?
யா, சி, அதுதான் வந்து நம்ம என்ன சொன்னோன்னாக்க, இப்போ வந்து இந்த ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்க்கு விட்டுறணும். ஷார்ட் டேர்ம் மீடியம் கோல்ஸ் விட்டுருங்க. லாங் டேர்ம் கோல்ஸில் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் Asset allocation இல்லாமல் ஒரு டாக்டிக்கல் Asset allocation நம்ம சொன்னோம்.
ஓகே.
அந்த 20% வந்து நம்ம கோர் சேட்டலைட் சொல்லுவோம். கோர் வந்து நமக்கு வந்து ஸ்டாண்டர்டாக இருக்கும். அந்த சேட்டலைட்டுங்கிறது வந்து நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுறது கொஞ்சம் வந்து இந்த மாதிரியான சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி வந்து நம்ம வந்து இப்போ வந்து ஏற்றம் இருக்குது, நமக்கு தெரியும் வந்து நல்லாவே அது பண்ணுங்கிற சுச்சுவேஷனில் டிஃப்ரெண்ட் அசெட்ஸ் வந்து மாறுபடுங்கும்போது அந்த 20% வந்து இந்த மாதிரி வந்து டாக்டிக்கலாக வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம். ஆனால் வந்து என்னென்னா அதுக்கு அகெயின் நம்ம வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ்டாக இருக்கணும். நம்ம வந்து வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். இல்லைனா வந்து நம்ம மிஸ் பண்ணிவிடுவோம். ஆர் வந்து நம்ம இந்த மாதிரி இந்த சொன்ன மாதிரி multi asset funds or dynamic asset allocation funds இந்த மாதிரி இதில் வந்து நம்ம பண்ணோம்னாக்கா நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியும் நம்ம மிஸ் பண்ண மாட்டோம்.
இப்போ வந்து டிஜிட்டல் கோல்டோ இல்லை டிஜிட்டல் ஃபார்மேட்டில் ரீட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணுறதோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரொம்ப பாப்புலர் ஆகிக்கிட்டே வருது. ஸோ அப்படி இருக்கும்போது என்னோட இந்த Asset allocationல என்கிட்ட இருக்கிற நகைகளையோ மற்ற தங்கம் பொருட்களையோ இல்லை வெள்ளியோ நான் கம்ப்ளீட்டாக டிஜிட்டலைஸ் பண்ணி அதை ஒரு ETFஆவோ இல்லை கோல்டு பீஸாவோ கன்வெர்ட் பண்ண வேண்டிய தேவை இருக்கா?
சி, கம்ப்ளீட்டாக மாற வேண்டிய தேவையில்லை, ரைட்? ஒரு எவால்வ் தான் இல்லையா? அப்படியே சேஞ்ச் ஆகிட்டே வருது, ரைட்? லைக் முன்னாடி வந்து இந்த மாதிரியான டைப் டிஜிட்டல் இது அன்றைக்கி இல்லை. அதனால வந்து மக்கள் வந்து வீடு வாங்கிட்டு இருந்தாங்க, ஆர் வந்து கோல்டு வாங்கிட்டு இருந்தாங்க, ஸோ ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஒன்றும் தவறு கிடையாது. இன்றைக்கி வந்து ஒரு மாறுதல்கள் வந்திருக்கும் போது நம்ம வந்து என்ன பண்ணுறோம், லைக் ஃபிக்ஸட் டெபாசிட் பதிலாக ஃபிக்ஸட் இன்கமுக்கு பதிலாக நமக்கு வந்து லைக் பாண்ட்ஸ் மாதிரியா இருக்குது, ஆர் டெட் ஃபண்டு மாதிரியான இருக்குது. ஸோ அந்த மாதிரியான இதில் வந்து நம்மளால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இப்போ ரியல் எஸ்டேட்னா வீடு வந்து வாங்குகிறோம். ஒரு ஒரு வீடு, ரெண்டு வீடு வந்து வாடகைக்காக வச்சுருப்போம். பட் எல்லாமே வந்து திருப்பி வீடாக இன்வெஸ்ட் பண்ண முடியாது. அப்போ வந்து குறுகிய அமௌண்ட்லேயும் வந்து நமக்கு ஒரு ரிட்டர்ன்ஸ் வரணும், ஒரு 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 ரெண்ட் வர மாதிரியான ஒரு ரிட்டர்ன்ஸ் வரணும் அப்படின்னாக்கா வந்து நம்ம ரீட்ஸில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணலாம். அதேமாதிரி கோல்டு வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னாக்கா, நம்ம எல்லாமே வந்து ஆபரணமாக வாங்கி விட்டோம்னாக்கா, நம்ம வந்து இன்றைக்கி அணியிறதும் வந்து சேஃப்டிங்கிறது ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்டாக இருக்குது. அப்புறம் வந்து அதனுடைய ஜிஎஸ்டி, கூலி சேதாரம், அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கிறதுனால நம்ம வந்து அதுக்கு பதிலாக வந்து கோல்டு பீஸு ஆர் கோல்டு ஃபண்ட்ஸு அந்த மாதிரி இதில் வந்து முதலீடு பண்ணலாம். ஸோ அதே மாதிரி தான் வந்து நம்ம பார்த்திங்கனாக்க இன்னும் ஒவ்வொரு இதுலேயும் வந்து நம்ம வந்து டிஜிட்டல் சார்ந்த ஒரு முதலீடில் வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்க, நம்ம வந்து ஏற்கனவே இருக்கிறது வந்து ஓகே, அது இருந்துட்டு போகுது, நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம், அதில் வந்து வாடகை வருது, அந்த மாதிரி சுச்சுவேஷன் அது அப்படியே கண்டினியூ ஆகலாம், ரைட்? பட் then ஃபர்தராக வந்து நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதை வந்து நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு டிஜிட்டல் ஆஸ்பெக்டில் வந்து நம்ம பண்ணோன்னாக்க நமக்கு வந்து நல்ல சாதகமாக அமையும்.
ஃப்ரெஷ் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மட்டும் நீங்கள் இந்த ETF, gold piece மாதிரியான விஷயங்களுக்கு கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் ஒரு யங்ஸ்டர் இருக்காரு, இப்போ தான் ஒரு 23, 24ல் அவங்க கரியரே ஸ்டார்ட் பண்ணுறாங்க, ஏர்ன் பண்ண ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா அவங்க கிட்ட பெருசாக கோல்டோ இல்லை மற்ற சேவிங்ஸோ இருக்காது. அவங்க ஸ்க்ராட்ச்லேருந்து பில்ட் பண்ணும்போது ஃபிசிக்கல் கோல்டுக்கும் இம்பார்ட்டன்ஸ் தரணுமா இல்லை கம்ப்ளீட்டாக டிஜிட்டலாக போகலாமா சார்?
வந்து இப்போ வந்து அவங்க வந்து அணிய வேண்டியது, அவங்க வந்து வீட்டுக்கு வந்து ஒய்ஃப்க்கோ இல்லை டாட்டருக்கோ வந்து கோல்டு வந்து எவ்வளோக்கு அவ்வளவு தேவையோ இல்லை அணிகிறதுக்கு தகுந்த மாதிரியான நகையை வந்து ஃபிசிக்கலாக வந்து வாங்கி வச்சுக்கலாம். அதில் ஒன்றும் தவறுதல் கிடையாது. பட் முதலீடாக இன்வெஸ்ட்மெண்ட்டாக நம்ம கருதும் போது அதை வந்து நம்ம வந்து கோல்டு ETFஓ இல்லை கோல்டு ஃபண்டு மாதிரியோ வந்து நம்ம வாங்கிக்கலாம். ஸோ அப்படி தான் வந்து நம்ம அணுகணும். யாராக இருந்தாலும் ஈவன் புதுசாக வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்தாலும் அவங்க முதல் ஃபோக்கஸ் வந்து நம்ம வந்து குறுகிய கால தேவைகள், debt allocation, equity for growth long term போது பண்ணும்போது ஒரு சர்டன் பர்சன்டேஜ் நம்ம சொல்கிறோம். ஒரு 10% வந்து நம்ம கோல்டு அப்படின்னு சொல்கிறோங்கும் போது அந்த 10% வந்து நம்ம சொல்கிறது வந்து என்னென்னா, சில பேர் வந்து அணியறதுக்கு வேண்டிக்கிறது சில போர்ஷன் வச்சுக்கிட்டு ரிமைனிங்கை வந்து நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து நம்ம இந்த மாதிரி கோல்டு ஃபண்டாக வந்து வாங்கிக்கிறது நமக்கு சேஃபராகவும் இருக்கும், லைக் ரிட்டர்ன்ஸும் வந்து நமக்கு பெட்டராக இருக்கும்.
Asset allocation பண்ணும்போது ஏஜ், கோல் இதெல்லாம் டிபெண்ட் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒன்று ரெடி பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற யங்ஸ்டர்ஸ்க்கு நிறைய பிரச்சனை என்னென்னா அவங்களோட கோல்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் வந்து 60 வயசில் ரிட்டையர் ஆகணும் அப்படின்னு யோசிக்கிறேன்னா இன்னும் ஒரு 2-3 வருஷத்தில் எல்லாரும் ஏர்லி ரிட்டையர்மெண்ட் போகிறாங்களே, எல்லாரும் 5 இயர் ஃபாலோ பண்ணுறாங்களே, அப்போ நானும் ஒரு 40 வயசில் ரிட்டையர் ஆனால் என்ன அப்படின்னு யோசிப்பாங்க. அதே மாதிரி ஒரு கார் 5 வருஷம் கழிச்சு வாங்கணும்னு பிளான் பண்ணியிருப்பாங்க. புதுசு புதுசாக மார்க்கெட்டில் ஒரு மாடல் வரும்போது இல்லை அடுத்த வருஷமே நான் வாங்கணும்னு யோசிப்பாங்க. ஸோ இப்படி கோல்ஸ் மாறிக்கிட்டே வரும்போது என்னோட அசெட் அலோகேஷனை அதை எஃபெக்ட் பண்ணுமா?
கண்டிப்பாக வந்து மாற்ற வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து கோல்ஸுங்கிறது ஃபிக்ஸட் கிடையாது. ஸோ இன்றைக்கி நம்ம பண்ணுறோங்கும் போது இன்றைக்கி நமக்கு என்ன தெரியுமோ அந்த மாதிரியான கோல்டு, அந்த மாதிரியான கோல். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு குழந்தை இருக்கலாம், அந்த குழந்தைக்கான படிப்பு, கல்யாணம்னு பிளான் பண்ணியிருப்போம். பட் சப்சிக்வெண்ட்டாக போகும்போது பார்த்தீங்கன்னாக்கா 2 குழந்தைகள் ஆகலாம். ஸோ இந்த மாதிரி வந்து புது புது தேவைகள் வரலாம்.
கார் வாங்க வேண்டி வரலாம், வெளிநாடு செல்ல வேண்டிய தேவைகள் வரலாம். இந்த மாதிரி வந்து கோல்ஸ் மாறிட்டே வரும். அதனால நம்ம என்ன பண்ணணும்னாக்கா எவ்ரி இயர் வந்து அந்த கோல்ஸை வந்து நம்ம ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணிவிட்டு மாறுதல்கள் இருந்ததுன்னா அதுக்கு தகுந்த மாதிரியான பிளானிங் பண்ணணும். அந்த மாதிரி பிளானிங் பண்ணும்போது வந்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி Asset allocation நம்ம ஸ்டில் மாடிஃபை பண்ணும்போது, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ரிட்டையர்மெண்ட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது வந்து நம்ம வந்து 58 அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். பட் அதுக்கு வந்து 50 அந்த மாதிரி வந்து ஒரு டெசிஷன் எடுக்கிறோம்னாக்க நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி இமீடியட்டாக வந்து மாறுதல் பண்ண வேண்டியிருக்கும். ஏன்னா வந்து நம்மளுடைய தேவைகள் வந்து முன்னாடி வந்து 58னாக்கா மேபி ஒரு 20-25 வருஷத்துக்கு வந்து அந்த தேவைகள், பண தேவைகள், அதாவது ரெகுலர் இன்கம் வர வேண்டியதாக இருக்கலாம். இப்போ முன்னாடியே வந்து 50லேயே ஆயிடுச்சுனாக்கா மேபி அது ஒரு 30 இயர்ஸ் 35 இயர்ஸ்க்கான பண தேவைகள் இருக்கலாம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கனாக்கா அந்த அளவுக்கான நமக்கு தேவைகள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இருக்க வேண்டியிருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கனாக்கா கேஷ் ஃப்ளோ லிக்விடிட்டி வந்து ஜாஸ்தியாக தேவைப்படும். ஏன்னா வந்து இமீடியட்டாக வந்து அவங்க வந்து ரிட்டையர் ஆகணுங்கும் போது வந்து முன்னாடி வந்து ஃபியூ பிளான் பண்ணியிருப்பாங்க லேட்டராக. பட் இப்போ அனதர் 5 இயர்ஸ்க்கு வந்து அவங்களுக்கு ஒரு லிக்விடிட்டி வேணும். ஏன்னா ஈக்விட்டிலேருந்து எடுக்க முடியாது. ஸோ அப்போ வந்து லிக்விடிட்டி மெயின்டைன் பண்ண வேண்டிய தேவை வரும். ஸோ அதனால் வந்து அசெட் அலோகேஷனை வந்து அந்த கோல் வந்து மாறுதல் ஏற்படும் போது நம்ம டெஃபினட்டாக வந்து பார்த்து ரிவ்யூ பண்ணி அதுக்கு ஏற்ற மாதிரியான டியூரேஷன், டைம் பீரியட் வச்சுக்கிட்டு இந்த அசெட் அலோகேஷனை வந்து நம்ம மாறுதல் பண்ணணும். மாறுதல் பண்ணணுன்னாக்கா நம்ம வந்து டெஃபினட்டாக வந்து பிரச்சனையில் வந்து நம்ம மாட்டிக்குவோம். அதே இது வந்து நம்ம க்ளீனாக வந்து நம்ம வந்து அதுக்கு தகுந்த மாதிரி குயிக்காக வந்து ஈக்விட்டியை வந்து கொஞ்சம் லிக்விடேட் பண்ணிவிட்டு டெட் ஃபண்டுக்கு மூவ் பண்ணிக்கிறது. ஸோ that வந்து அனதர் 5-7 இயர்ஸ்க்கு வந்து ஒரு லிக்விடிட்டி இருக்கும், பின்னாடி க்ரோத்துக்கு வேணுங்கிறது இருக்குங்கிற மாதிரி வந்து அவங்க வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கும். ஒவ்வொரு கோல் மாறுதல் ஏற்படும் போதும் பார்த்துட்டு இன்றைக்கி கரெக்டாக போர்ட்ஃபோலியோவில் எவ்வளோ பைசா இருக்குது, எவ்வளோ பாக்கி தேவை, அந்த தேவைகளுக்கு வந்து இன்னும் எவ்வளோ வருஷம் இருக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி ரிஸ்க்கு அவங்க எவ்வளோ ரிஸ்க் எடுக்க முடியும் அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த ரிஸ்க்குக்கு தகுந்த மாதிரி என்ன மாதிரியான முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி டிசிப்ளின்டாக நம்ம வந்து சிப்பு அந்த மாதிரி ரெகுலராக வந்து மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணோன்னா நம்ம டெஃபினட்டாக அந்த கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும்.
நான் கோலை மாற்றுறேன், நான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்த பிளானில் ஒரு சேஞ்சஸ் கொண்டு வரேன் அப்படின்னா கரெக்டாக அந்த டைமில் ஒரு ரிவ்யூ பண்ணி அதுக்கேற்ற மாதிரி பேலன்ஸ் பண்ணணும்னு சொல்கிறீங்க. ஆனால் நான் எந்த மாறுதலும் பண்ணலை, ரெகுலராக நான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிற மாதிரியே தான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக என்னோட அசெட் அலோகேஷனை நான் ரிவ்யூ பண்ணணும், எப்படி ரிவ்யூ பண்ணணும் சார்?
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னாக்கா லைக் டெஃபினட்டாக வந்து 1 இயருக்கு ஒரு வாட்டி வந்து நம்ம ரிவ்யூ பண்ணணும். ரிவ்யூ பண்ணிவிட்டு அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ்லாம் என்ன இருக்குது, டிஃப்ரெண்ட் ஃபண்ட்ஸ் இருக்கும், அதனுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்குது, பெஞ்ச் மார்க்குக்கு வந்து பீட் பண்ணியிருக்கா, இல்லை ஒழுங்காகவே நம்ம பிளான் பண்ணபடி ரிட்டர்ன்ஸ் வந்து ஓரளவுக்கு வந்துட்டுருக்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு ரிவ்யூ வந்து ஒன்று பண்ணணும். அது ஒரு விதமான ஒரு மெத்தட். அதுக்கப்புறம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நமக்கு வந்து ஹையராகவே ஆயிருக்கு அப்படின்னாக்கா நம்ம வந்து ரீபேலன்ஸ் பண்ணலாம், ரைட்? இயர்லி ஒன்ஸ் வந்து அந்த மாதிரி ஒரு எக்ஸசைஸை பண்ணலாம். அப்படி இல்லைங்கும்போது ஒரு த்ரெஷ்ஹோல்டு பேஸ்ட் வந்து நம்ம ரிவ்யூ அப்படின்னும் வச்சுக்கலாம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஒரு பர்டிகுலர் அசெட் அலோகேஷன் வந்து 60-40 அப்படின்னு இருக்குன்னா, அந்த 60ங்கிறது வந்து 65, 65க்கு மேலே தாண்டிடுச்சு அப்படின்னாலே நம்ம வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து ரீபேலன்ஸ் பண்ணுற மாதிரியான ஒரு ரிவ்யூ பண்ணிவிட்டு, அது 5% தாண்டிடுச்சு, ஸோ அதனால் நம்ம வந்து ரீபேலன்ஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 5%-ஐ வந்து இன்னொரு டிஃப்ரெண்ட் அசெட் கிளாஸஸில் வந்து நம்ம மூவ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம இந்த மாதிரியான மெத்தடை நம்ம யூஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரிவ்யூ பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரீபேலன்ஸ் பண்ணி நம்ம வந்து அசெட்டை வந்து மேனேஜ் பண்ணோன்னா நம்மளுடைய கோல்ஸை வந்து பெட்டராக வந்து ரிவ்யூ பண்ண பெட்டராக வந்து அச்சீவ் பண்ணலாம். பெர்ஃபார்மன்ஸையும் வந்து நம்ம மானிட்டர் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட்மெண்ட்ஸையும் நம்ம வந்து பண்ண முடியும்.
ஓகே, அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னு வரும்போது உதாரணத்துக்கு நான் ஒரு 50% equity, 30% gold, 20% debt அப்படி வச்சிருக்கேன்னா ஒவ்வொரு தடவை ரிவ்யூ பண்ணும்போதும் இந்த பர்சன்டேஜ் அப்படியே மெயின்டைன் ஆகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணுமா?
அதுதான் வந்து அந்தந்த ஒவ்வொரு அசெட் கிளாஸஸ்லேயும் வந்து ஒரு 5% இன்க்ரிமெண்டல்.
ஓகே.
ஓகே, இப்போ ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். பட் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஈக்விட்டியில் வந்து ஒரு 5% வந்து நமக்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது ஏதோ ஒரு இதில் அப்போனா கம்மியாகும், ரைட்டாக?
ம்.
அந்த கோல்டு டெட்டில் வந்து ஒரு பர்சன்டேஜ் கம்மியாகும். நம்ம அப்போ என்ன பண்ணலாம், அந்த 5%-ஐ வந்து ஒரு அலோகேஷனை வந்து இந்த ரெண்டுத்துக்கு வந்து மூவ் பண்ணிக்கலாம். அப்போ வந்து கோல்டில் எவ்வளோன்னு பார்க்குறோம், டெட்டில் எவ்வளோன்னு பார்க்குறோம். அதில் வந்து கம்மியாக இருக்கும் டெஃபினட்டாக. Because வந்து இதில் ஜாஸ்தியாக இருக்கும்போது இதில் வந்து கம்மியாக இருக்கும் அலோகேஷன். ஸோ அப்போ வந்து அதுலேருந்து எடுத்து இதில் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணிக்கலாம்.
ஓகே.
மூவ் பண்ணிங்கனாக்கா அந்த திருப்பியும் வந்து அந்த பழைய அசெட் அலோகேஷனுக்கு நம்ம தானாகவே வந்துடும்.
ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம Asset allocation பற்றி பேசிகிட்டு இருக்கோம். அசட் ஏன்னா ஒருத்தர் இன்வெஸ்டே பண்ணாமல் இருக்காங்க, சேவிங்ஸ் கூட பண்ணலை அப்படின்னா அது ரொம்ப டேஞ்சர். நீங்கள் ஃபியூச்சருக்காக சேவ் பண்ணணும், இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நான் சேவ் பண்ணுறேன் இல்லை இன்வெஸ்ட் பண்ணுறேன், அதெல்லாம் ப்ராப்பராக பண்ணுறேன், Asset அலோகேஷனில் மட்டும் எனக்கு கொஞ்சம் மிஸ்டேக் இருக்குது, ஏதாவது ஒரு அசட்டுக்கு அதிகமாக எக்ஸ்போஷர் கொடுக்குறேன், இல்லை ஏதாவது ஒரு அசட்டுக்கு வந்து நான் எக்ஸ்போஷரே கொடுக்கல அப்படின்னு இந்த Asset அலோகேஷனில் தப்பு பண்ணுறாங்கன்னா அது அவங்களோட போர்ட்ஃபோலியோவை பெரிய அளவில் பாதிக்குமா?
கண்டிப்பாக பாதிக்கும். நான் வந்து முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த Asset allocation ரொம்ப ரொம்ப முக்கியம். Because வந்து அந்த கோல்ஸ்க்கு தகுந்த மாதிரியான ஒரு Asset allocation ஒன்று, like short term, medium term, long டேர்முக்கு வந்து ஒரு Asset allocation நம்ம வந்து ஏற்கனவே நம்ம பேசணும். ஸோ அதில் வந்து நம்ம மாறுதல் ஏற்பட்டதுன்னாக்கா, நம்ம ஃபார் எக்ஸாம்பிள் வந்து நம்ம வந்து ரிட்டையர்மெண்ட் ஆக போகிறோம், அந்த பீரியடில் வந்து எல்லாமே வந்து ஈக்விட்டியில் இருக்குது அப்படின்னாலும் வந்து நமக்கு பெரிய ப்ராப்ளம், ரைட்? ஸோ அதே மாதிரி வந்து எல்லாமே வந்து டெட்டில் இருக்குது அப்படின்னாலும் நம்ம இன்ஃப்ளேஷன் வந்து பீட் பண்ணவும் முடியாது, ரைட்? அந்த மாதிரியும் வந்து இருந்தாலும் நமக்கு ப்ராப்ளம். ஸோ அதனால் வந்து நம்ம வந்து ரெகுலராக வந்து நம்ம வந்து இந்த யூஸ்வலாக நம்ம டிஃபைன் பண்ணி அந்த பர்டிகுலர் அசட் அலோகேஷனை ஒரு டைவர்சிஃபைடாக நம்ம வச்சுக்கணும். Like equity, debt, real estate, gold, international funds, இந்த மாதிரி வந்து பல அசட் அலோகேஷனில் வந்து நம்ம டைவர்சிஃபைடாக வச்சுக்கிட்டே இருந்தோம்னாக்க நமக்கு வந்து இந்த ப்ராப்ளத்தில் வந்து நம்ம வந்து சிக்க மாட்டோம். ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக வந்து பிரச்சனை வரும். அசட் அலோகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீங்கள் ஃபண்டு கூட வந்து தவறுதலாக சூஸ் பண்ணால் கூட பரவாயில்ல, ஆனால் வந்து அசட் அலோகேஷனை வந்து நம்ம வந்து ஒரு பேலன்ஸ்டாக வந்து வச்சுக்கலைன்னா வந்து நமக்கு டெஃபினட்டாக பிரச்சனை வரும்.
அசட் அலோகேஷனோட இம்பார்ட்டன்ஸ் பற்றியும் எப்படிலாம் அசட் அலோகேஷன் பண்ணணும் அப்படின்னு நிறைய யூஸ்ஃபுல்லான இன்சைட்ஸ் கொடுத்துருக்கீங்க. Thank you so much sir.
வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.